Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ரிஷபராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷபராசி நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன அதிரடியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் வரக்கூடிய மார்ச்சுடைய பதிமூணாம் தேதி மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், கிழமை வந்து வியாழக்கிழமை. அன்று என்ன முக்கியமான நாளாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் கிரகங்களுடைய சேர்க்கையினால் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து இதெல்லாம் நடக்கும் என்று சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த விஷயங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பௌர்ணமிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான நாள். பௌர்ணமி அமாவாசை இது ரெண்டுமே முக்கியமான நாள். பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலவு முழு பிரகாசமாக தெரியும். அமாவாசை அன்னைக்கு நிலவு தெரியாது. இது ரெண்டுமே பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் அன்னைக்கு கிரகங்களிடையே எல்லாமே நல்ல அதிர்வுகளானது ஏற்படும். இந்த அதிர்வுகள் அடுத்த ஒரு வாரத்துக்கு ஒவ்வொருவருக்குமே குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால தான் அமாவாசை பௌர்ணமியான வழிபாடு செய்ய நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அதற்கேற்ப ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி பௌர்ணமி என்ன மாதிரியான பலன் கிடைக்க செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ மாசி பௌர்ணமியுடைய பலனை வந்து நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மாசி பௌர்ணமி அன்னைக்கு எதை செய்தால் நன்மை அதிக கிடைக்கும் அப்படிங்கிற பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ மாசி பௌர்ணமியில் இப்போ நான் சொல்கிறத நீங்கள் செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிக நன்மை உங்கள் ராசிக்கு ஏற்படும். அதனால் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி வானில் வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. மகா நட்சத்திரம் எல்லா மாதத்துலேயும் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. மாசி மகம் பௌர்ணமி தினத்துடைய சிறப்புகள் பற்றி கண்டிப்பாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு தெரிந்து கொள்ளுங்க. மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிழல் கிரகங்களில் ஒன்றான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்துல கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்துல சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி. இப்படி பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளே மாசி மாத சிறப்பு பௌர்ணமி என்று சிறப்பு பெறுது.
இந்த மாசி மக பௌர்ணமி என்று எல்லா கோவில்கள்லையும் சிறப்பு வழிபாடு செய்யப்படும். சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். இந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வது போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்தன்றும் நீங்கள் விரதம் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். மாசி மாத பௌர்ணமியில் நீங்கள் சத்யநாராயண பூஜை செய்வது, மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா அதிக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லுவது ரொம்ப விசேஷம். அந்த சமயத்தில் வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட்டால் உங்களுடைய பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடி பொழுதே தொலைந்ததாக ஐதீகோ. மேலும் இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்வித்துறை, தாள்கள் தொழில்நுட்பத்துறை, வழக்கறிஞர் தொழில் போன்றவற்றில் ஈடுபடக்கூடிய உங்கள் ராசிக்கு இந்த மாசி பௌர்ணமியில் கிரிவல வழிபாட்டால் அதிக பலன்கள் வந்து பெற முடியும். அப்புறம் மெயினாக கணவனை பிரிந்து வாழ்பவர்கள், கணவருடைய அன்புக்கு இயங்கக்கூடிய மனைவிகள்லாம் மாசி பௌர்ணமி என்று திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று வழிபட்டிங்கன்னா கணவனுடைய அன்பை பெற்று இணை பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமி என்று கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்கிறதன் மூலிமா கடன் பிரச்சனை சுலபத்தில் தீரும். இப்படி மாசி பௌர்ணமியில் இந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்தால் இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுது. ஸோ மாசி பௌர்ணமி ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நான் சொன்னதை எதையும் செய்யாமல் இருக்காதீங்க. நான் சொன்னதை எல்லாமே செய்து உங்கள் ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த நாளில் வந்து பெற்றுக்குங்க. இதுதான் மாசி பௌர்ணமியுடைய சிறப்புகள், அதாவது சிறப்பு பலன்கள். இப்போ இந்த மாசி பௌர்ணமிக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் வந்து கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷபராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய குணமுடைய ரிஷபராசி அன்பர்கள் அத்தனை பேருக்குமே இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு தைரியமாக எதையும் செய்ய தோன்றக்கூடிய ஒரு மனநிலையானது உங்களுக்கு கிரகம் மூலியமாக உண்டாக போகுது. உங்களுடைய செயல்களால் உங்களுக்கு மற்றவர்களிடமிருந்து பாராட்டுக்கள் வந்து கிடைக்க போகுது. அதே சமயம் விருந்து, கேளிக்கை போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டீங்கன்னா நல்லது. எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபடுங்க. அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தந்தை மூலம் உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானமானது இருக்கும். சகோதரர்களுக்குள் ஒற்றுமையானது குறையும். ஸோ ஒற்றுமை குறையிறது, பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து கரெக்டாக இந்த பௌர்ணமியிலிருந்து மேனேஜ் பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு மெயினாக வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா முழு கவனத்தை வந்து உங்கள் வியாபாரத்தில் செலுத்தணும். அப்போ தான் எதிர்பார்த்த பணம்லாம் உங்கள் கைக்கு ஈஸியாக வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் நடக்கும். ஸோ அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டியதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தடங்களின்றி எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலானது உண்டாகும். பணி தொடர்பாக பயணங்கள் இருக்கும், அதெல்லாம் மேற்கொள்ளுங்க. அப்போ தான் வெற்றி வாகையை உங்களுக்கு உத்தியோகத்தில் சூட முடியும். ஸோ தொழில் வியாபாரத்துலேயும் முழு கவனம் செலுத்தணும், உத்தியோகத்துலேயும் முழு கவனம் செலுத்தணும். இது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடைய மூலம் ஆதாயமானது உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தோட புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் செல்வீங்க. அப்புறம் தந்தை வழி உறவினர்களோடு இருந்து வந்த மனசு அந்த இதெல்லாம் வந்து அகலும். அப்புறம் ஆன்மீக எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பொருட்கள் மீது கவனமாக இருக்கிறது நல்லது. சாதுரியமான செயல்களால் லாபமானது உங்களுக்கு உண்டாகும். சாதுரியமான செயல்கள் மட்டும் பாருங்க. அப்புறம் பெண்களுக்கு எதிலுமே வந்து தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபடணும். அப்போ தான் உங்களுக்கு சிறப்பாக எல்லாத்தையுமே உங்களால் செய்ய முடியும். பெரியவர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய உதவிகளை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு எல்லா காரியங்கள்லையும் அதிக கவனம் வந்து செலுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தன்னம்பிக்கையானது உங்களுக்கு ஏற்படும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது உங்கள் கலைத்துறையில் உங்களுக்கு நல்லதாக இருக்குது. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். வெளிநபர்களால் ஏதாவது குழப்பங்கள் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனை கேட்பதை தவிர்க்கணும். அதுதான் உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. இல்லைன்னா அரசியல் வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படும். அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் ரிஷப ராசிக்காரங்க இந்த பௌர்ணமியிலிருந்து கல்வியில் தடங்களின்றி நன்றாக படிப்பதற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. மெயினாக ஆசிரியரும் பெற்றோர்களும் உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகளாக இருப்பாங்க. அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால ஈஸியாக உங்களால் எல்லா வேலைகளையும் முடிக்க முடியும். ஸோ அதனால் அவங்களுடைய உதவிகளை ஏற்றுக்கிறது உங்கள் ராசிக்கு நல்லது. அதே போல் அன்னன்னைக்கு பாடங்களை அன்னன்னைக்கே ரிவிஷன் பண்ணி டெஸ்ட்டு மாதிரி உங்களுக்கு நீங்களே வச்சுக்கோங்க. அப்போ தான் எக்ஸாம் டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாணவர்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முழுசாக இந்த பௌர்ணமியுடைய பலன்கள் வந்து இதுதாங்க உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக ரிஷப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.